ஓகேவா? சும்மா லைவ் வந்து பார்ப்போமாண்டு வந்தேன். இடம் காட்டுறேன் உங்களுக்கு. இதுதான் லசத் ஃபோம். லசத் ஃபோம் இதெல்லாம் மேலே லசத் ஃபோமில் இதுக்கெல்லாம் காட்ட முடியும். மேலே லசத் ஃபோமில் மேலே அங்கே தான் பேச்சு போட்டி நடந்தது. அவர் பெஸ்ட் டைமாக அப்படி சொன்னார். பட் வந்து வடிவாக சொல்லியிருக்கிறார். இனி வீட்டுக்குத்தான் அனுப்பி வீணாம் எத்தனை விடாமண்டு. இப்போ துணலுக்குறாளா போகுது, போய்க்கொண்டிருக்கிறான். நான் வீட்டை போவோம்னு லைவில் நிற்பேன். அதுக்கப்புறம் இந்த டைம் நீங்கள் எல்லாரும் வேலை தானே அப்போ. நல்லா ஹாப்பியாக போச்சுது அவற்ற பேச்சு போட்டி. முடிச்சிட்டு இப்போ வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். அதான் சும்மா லைவ் வருவோம், எத்தனை பேர் நிற்கிறீங்கன்னு பார்ப்போம். ஹாய், வணக்கம். நாங்கள் வந்து பேச்சு போட்டிக்கு போயிட்டு இப்போ திரும்பி வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். இதான் லசத் ஹோம். இது வந்து இப்போ துணலுக்கு அழகுது.
நல்லா சொல்லிச்சுது. நான் சொல்லி கொடுத்த மாதிரியே சொல்ல இருக்கிறார். நல்லா சத்தமாக வடிவா எல்லாம் சொல்லியிருக்கிறார். இனி ஜட்ஜஸ் தான் முடிவு எடுக்கணும். நிறைய பிள்ளைகள் தானே. அப்போ நான் நினைக்கிறேன் வருமண்டு பர்வீனுக்கு பரிசு. இப்போ வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். இது இப்போ துணலுக்கால போகுது. துணலுக்கால நான் சும்மா வருவேன் லைவில். எல்லாம் எப்படி இருக்கிறீங்கள்? ஹாய். இது வந்து இருட்டாக இருக்குது. இப்போ துணலுக்கால போகுது. அப்போ லைட் கம்மியாக இருக்குது. Hi hi. இப்போ என்னுடைய சேனலை புதுசாக பார்க்குறாங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, மறக்காமல் லைக் பண்ணுங்க. எல்லா வீடியோவுக்கும் லைக் பண்ணுங்க. பார்க்குறீங்க லைக் கொடுங்க எல்லா வீடியோவுக்கும். அப்புறமா ஃபுல்லாக வீடியோ பாருங்க. ஃபுல்லாக பார்த்துட்டு ஒரு மெசேஜ் நன்றி சூப்பர் நல்லா கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, சூப்பர் கமெண்ட் பண்ணிவிடுங்க. துணலால் போகுது. இதுக்குள்ளால ஒரு காமணித்தியாலம் 15-10 நிமிஷத்தால் விட்ட போயிடும். நல்லா சூப்பராக முடிஞ்சுது பேச்சு போட்டி. அவர் நல்லா சொன்னார். உடுப்பு தான் மிஸ்டேக் ஆகிட்டு எனக்கு தெரியல. டிஷர்ட் அண்டுட்டினோம். ஓகே. முன்னுக்கு என்ன அது குதிரை இந்த இது இல்லை வண்டி அதான் போகுது. ஒரு மாதிரி ஆளுக்கு ஒரு ஒரு 2 மாதமாக நான் அந்த சொல்லி கொடுத்தேன். நான் கெட்டியாக பிடிச்சிட்டேன். நான் சொல்லி கொடுக்க மாதம், ஒரு 2 மாதம் இல்லை, ஒரு மாதம். அது உள்ளுக்க வரைக்கும் நின்றுட்டு நாங்கள் இப்போ எங்களோட இடத்துக்கு வந்தாச்சு. நிமிஷத்தால் வந்துட்டோம். அம்மு வந்து நித்திர காருக்குள்ளவா பெற போகிறோன்னா ஆளையும் கூட்டி கொண்டு போனாங்க. அம்மு நித்திர. நாங்கள் இப்போ விட்ட போய் சமைக்கணும்.
Link system ready.
Ammu நித்திர மடியில்.
Available options are call, dial, redial, pair device, transfer call.
நாங்கள் வந்து இப்போ வீட்டை வந்துட்டோம். பட்டரி கிட்ட வந்துட்டோம். மக்கள் பார்க்குற எல்லா மக்களுக்குமே ரொம்ப ரொம்ப thank you so much. ஒரு மாதிரி ஆளுக்கு படிப்பிச்சு எல்லாம் சொல்லி கொடுத்து மாடலை சொல்லிட்டாரு, எல்லாம் மாதிரியா சொல்லிட்டாரு. இனி வீட்டுக்கு வரும், லெட்டர் மூலம் வரும். ஓகேவா? இனி அடுத்த பரிசு வாங்க போகணும் அவருக்கு. பிள்ளைகளை நாங்கள் தான் மோட்டிவேட் பண்ணணும். அவை சின்னாக்கள் தெரியாது, நாங்கள் தான் கூட்டிக் கொண்டு போகணும். அவைக்கு தெரியாது நம்ம அப்படி இது பண்ணுறா. அவ என்ன நல்லதுக்கு தான் நாங்கள் செய்கிறோம். இதான் வந்து இங்கே இது விவசாயம் தோட்டம், முந்திரிய பழ தோட்டம். வடதில் திராவம் நடக்குது. இது வட எங்கட வீட்டு கிட்டவா இவ்வளோ ஃபுல்லாக விவசாயம் தோட்டம் தான், ஃபுல்லாக முந்தைய பிள்ளை தோட்டம் தான். இது வந்து ஒரு கராச்சி கராச்சி இருக்குது. எல்லா காரும் இருக்குது இதில். பார்த்தீங்களா? எல்லா காரும் இருக்குது. இது நாங்கள் விளையாட போகிற இடம் பர்வீன். இனி ஓகே, நாங்கள் ரங்க போகிறோம். வீடு கிட்ட வந்துட்டு பார்க்குற எல்லா மக்களுக்குமே ரொம்ப ரொம்ப thank you so much. எங்களோட வீடியோ ஃபுல்லாக பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எல்லா லைக் சப்ஸ்கிரைப் தந்த எல்லா மக்களுமே ரொம்ப ரொம்ப thank you so much. Okay, bye. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் விஜி. பாய்.